Welcome to MADRAS I A S Academy. I am Priyadarshini. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா Profit and Loss அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ Profit and Lossல பேசிக்லேருந்து Moderate வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா சம்ஸையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சால்வ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் சம்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது சம்மையும் நம்ம என்ன பண்ணுவோம்னா சால்வ் பண்ணுவோம். இந்த ரெண்டு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாலே போதுமானது. Profit and Lossல என்ன டவுட் இருந்தாலும் உங்களுக்கு கிளாரிஃபை ஆகிடும். இப்போ நம்ம லெசன் சம் ஒன்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு மேசையானது ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கப்பட்டு ரூபாய் நாலாயிரத்தி எட்நூறுக்கு விற்கப்படுகிறது, லாபம் அல்லது நட்டம் காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பவுமே ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு பொருளை இப்போ ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறேன். அதை நான் ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்கும் போது எனக்கு என்ன கிடைக்குதுன்னா அஞ்சு ரூபா அப்படிங்கிறது ப்ராஃபிட் கிடைக்குது. ஸோ எல்லாராலையும் என்ன கண்டுபிடிக்க முடியும்னா ப்ராஃபிட்டாக லாஸ்ன்னு கண்டுபிடிக்க முடியும். பட் இதை பர்சன்டேஜில் சொல்லுங்க அப்படின்னு வரும்போது எப்பவுமே ப்ராஃபிட் எங்கே வரணும் அப்படின்னா மேலே வரணும். கீழே எப்போவுமே என்னதான் வரணும்னா காஸ்ட் ப்ரைஸ். காஸ்ட் ப்ரைஸ்னால் வாங்கிய விலைன்னு சொல்லுவோம். ஸோ செல்லிங் ப்ரைஸ் அப்படின்னா விற்ற விலைன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ கீழே எப்போவுமே என்ன வரணும்னா காஸ்ட் ப்ரைஸ் மட்டும் தான் வரணும். ஸோ பர்சன்டேஜ் கேட்டிருக்கிறதுனால ஹண்ட்ரட். ஸோ இந்த சைஃபருக்கு இந்த சைஃபரை கேன்சல் பண்ணுறோம். ஓரஞ்சு அஞ்சு ஓரஞ்சு அஞ்சு எவ்வளோ பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ப்ராஃபிட். இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இருக்கக்கூடிய எல்லா சம்ஸும் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சம்குள்ளே நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு சம் என்ன கேட்டிருக்காங்க? ஒரு மேசையானது ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கப்பட்டு நாலாயிரத்தி எட்நூறுவாய்க்கு விற்கப்படுகிறதுனா வெறும் லாபமா நட்டமான்னு மட்டும் நம்மளுக்கு கேட்குறாங்க. பர்சன்டேஜ் இதில் நம்மளுக்கு கேட்கலாம். இப்போ ஒரு பொருளோட காஸ்ட் ப்ரைஸ் நாலாயிரத்தி ஐநூறு, அதோட செல்லிங் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா நாலாயிரத்தி எட்நூறு. ஸோ அப்போ ப்ராஃபிட் எவ்வளோ இருக்கும்? Three hundred. So இதுதான் இந்த சம்மோட ஆன்சர். அடுத்த கொஷின் போகலாம். ஸோ அடக்க விலைக்கும் விற்பனை விலைக்கும் உள்ள விகிதம் நாலு is to அஞ்சு எனில் லாப சதவீதம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இப்போ அடக்க விலை அப்படின்னா காஸ்ட் ப்ரைஸு. இப்போ காஸ்ட் ப்ரைஸ் நாலுன்னு கொடுத்துருக்காங்க. செல்லிங் ப்ரைஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா அஞ்சு. ஸோ ரேஷியோவில் கொடுத்தா நம்ம என்ன பண்ண தேவையில்லைன்னா பயப்பட தேவையில்ல. ஸோ ரேஷியோவே நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம்னா அமௌண்ட்டாக தான் எடுத்துக்க போகிறோம். அப்போ நாலு ரூபாய்க்கு வாங்கின பொருளை அஞ்சு ரூபாய்க்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா சேல்ஸ் பண்ணுறோம். அப்போ நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குது? ஒரு ரூபா. என்ன கேட்டிருக்காங்க? பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. இப்போ கீழே எப்போவுமே காஸ்ட் ப்ரைஸ் வரணும் இன்டூ ஹண்ட்ரட். ஸோ அப்போ இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பரை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு நான்கு எட்டு, பேலன்ஸ் ரெண்டு, ஐநாங்கு இருபது. ஸோ அப்போ answer twenty five percentage. So அடுத்த கொஷின், பதினஞ்சு பொருட்களின் வாங்கிய விலை பதினெட்டு பொருட்களின் விற்கிற விலைக்கு சமம் எனில் நஷ்ட சதவீதம் எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வாங்கின விலையும் விற்ற விலையும் நமக்கு சமம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா கொஷினை நம்ம என்ன பண்ணுறோம்னா உல்டாவாக சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ பதினஞ்சு பொருளை என்ன பண்ணியிருக்கோம்னா வாங்கியிருக்கோம்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ அந்த பதினஞ்சை செல்லிங் ப்ரைஸாக மாற்றுறோம். ஸோ பதினெட்டு பொருளை விற்ற விலைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா காஸ்ட் ப்ரைஸாக மாற்ற போகிறோம். அவ்வளோதான். இப்போ பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கின பொருளை எவ்வளோக்கு விற்றுருக்கோம்? பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றுருக்கோம். அப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா மூணு ரூபாய் அப்படிங்கிறத லாஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ மூணு ரூபாய். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா பர்சன்டேஜில் தான் நமக்கு வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போ கீழே எப்போவுமே என்ன வரணும்னா காஸ்ட் ப்ரைஸ் வரணும். அப்போ பதினெட்டு இன்ட்டு ஒரு ஆறு. ஸோ ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, நூறு பை ஆறு. ஸோ டூ டேபிள் அடிச்சோன்னா மூணு ரெண்டு ஆறு, ஐ ரெண்டு பத்து, ஐம்பது பை மூணுன்னு இருக்குது. த்ரீ டேபிள் அடித்தோம் அப்படின்னா ஒரு மூணு மூணு, பேலன்ஸ் ரெண்டு, ஆறு மூணு பதினெட்டு, பேலன்ஸ் ரெண்டு இருக்கும் மூணு. அப்போ ஆன்சர் பதினாறு ரெண்டு பை மூணு பர்சன்டேஜ். ஸோ எப்படி போகணும்னு தெரியுதா? வாங்கிய விலையும் விற்ற விலையும் சமம்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னா ஏரியாவை நம்மளே கொஷினே மாற்றுறோம். கொஷினை மாற்றதுக்கு அப்புறம் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா சம் அப்படிங்கிறது போட முடியும். வாங்கிய விலையை விற்ற விலையாகவும் விற்ற விலையை வாங்கிய விலையாகவும் மாற்றி சம் போட்டிங்கன்னா ஆன்சர் ஈஸியாக வந்துடும். அடுத்த கொஷின், காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ப்ராஃபிட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா இருபது சதவீதம் கொடுத்துருக்காங்க. கொஷின் என்ன கேட்குறாங்கன்னா செல்லிங் ப்ரைஸ். ஸோ எப்போவுமே நல்ல ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. காஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னாலே அஷ்யூமாக நம்ம எவ்வளோ எடுத்துக்கணும்னா நூறுரூவான்னு சொல்லி எப்போவுமே எடுத்துக்கணும். ஸோ காஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னா எப்போவுமே நூறுரூவா தான். அப்போ நூறுரூவாய்க்கு வாங்கின பொருளை இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வைக்கிறோம்னா இருபது பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ப்ராஃபிட் வைக்கிறோம். அப்போ செல்லிங் ப்ரைஸ் என்னன்னு சொல்லி தான் நம்மளை கேட்குறாங்க. அப்போ நூறுரூவாய்க்கு வாங்கின பொருள் தான் ஆயிரத்தி ஐநூறு. இப்போ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டில் தானே இருக்குது. அப்போ இது ப்ராஃபிட்னா ஹண்ட்ரடோட ஆட் பண்ணிக்கணும். நான் ஆல்ரெடி பர்சன்டேஜ் சம் வீடியோவில் சொல்லியிருப்பேன். இன்க்ரீஸ் ஆனால் ஆட் பண்ணணும், டிக்ரீஸ் ஆனால் மைனஸ் பண்ணணும்னு. ஸோ இந்த வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த சைஃபருக்கு இந்த சைஃபர், இந்த சைஃபருக்கு இந்த சைஃபர். டேரெக்டாக என்ன பண்ணிக்கலாம்னா மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஸோ பன்னெண்டையும் பதினஞ்சையும் ஃபஸ்ட்டு பண்ணுறோம். ஐ ரெண்டு பத்து, பேலன்ஸ் ஒன்று, ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சு ஒன்று ஆறு, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ஒன்று ஒன்று, சைஃபர் எட்டு ஒன்று, அங்கே ஒரு சைஃபர் இருக்குது, ஆயிரத்தி எட்நூறு. அப்போ இந்த சம்மோட answer thousand eight hundred. Clear? அடுத்த கொஷின் போகலாம். ஸோ காஸ்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூறு, லாஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. செல்லிங் ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ காஸ்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூறு, அதுதான் நூறுன்னு எடுத்துக்க போகிறோம். லாஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ். அப்போ இது டிக்ரீஸ் ஆகுது. கொஷின் கேட்டிருக்கிறது செல்லிங் ப்ரைஸ். அப்போ இந்த நூறு தான் ஆயிரத்தி இரநூறுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் என்ன ஆகுதுன்னா டிக்ரீஸ் ஆகுது. அப்படி நம்ம எப்படி போடுவோம்னா எயிட்டின்னு போடுவோம். ஸோ அப்போ இந்த சைஃபருக்கு இந்த சைஃபர், இந்த சைஃபருக்கு இந்த சைஃபர். ஸோ அப்போ பன்னெண்டு இன்ட்டு ஒரு எட்டு போட்டோம் அப்படின்னா எட்டு ரெண்டு பதினாறு, பேலன்ஸ் ஒரு ஒன்று, ஓர் எட்டு எட்டு, இங்கே ஒரு சைஃபர் இருக்குது. அப்போ தொள்ளாயிரத்தி அறுபது. நம்மளோட செல்லிங் ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி அறுபது. ஸோ அடுத்த கொஷின், ஸோ காஸ்ட் ப்ரைஸ் நாலாயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுத்துருக்காங்க. காஸ்ட் ப்ரைஸ் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு, ப்ராஃபிட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ், செல்லிங் ப்ரைஸ் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அப்போ அந்த நூறு தான் நாலாயிரத்தி ஐநூறுன்னு எடுத்துக்கிறோம். ஸோ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ப்ராஃபிட்டு. அப்போ நூற்றி இருபது எவ்வளோன்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ சைஃபருக்கு சைஃபர், சைஃபருக்கு சைஃபர். அப்போ நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு ஒரு பன்னெண்டு, ஐ ரெண்டு பத்து, பேலன்ஸ் ஒரு ஒன்று, நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஒம்பது, ஓரஞ்சு அஞ்சு, ஒரு நாலு நாலு, ஒம்பது பத்து பதினாலு, இங்கே ஒரு சைஃபர் இருக்குது. அப்போ ஐயாயிரத்தி நானூறுரூவாய்க்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா விற்றுருக்கோம். ஸோ இந்த ஒரு சைஃபர் எங்கேருந்து எடுத்தோம்னா இந்த இந்த இடத்துலேருந்து எடுத்தோம். அடுத்த கொஷின். ஸோ இப்போ பாருங்கள், சம்மில் கொஷின் அப்படியே உல்ட்டாவாக இருக்குது இல்லையா? செல்லிங் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோன்னு பார்த்தா மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. ஸோ ப்ராஃபிட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா டென் பர்சன்டேஜ். கொஷின் என்ன கேட்குறாங்கன்னா காஸ்ட் ப்ரைஸ். அப்போது காஸ்ட் ப்ரைஸாக நம்ம அசியமாக என்ன எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன், நூறு அப்படிங்கிறது எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன், கரெக்டாக? ஸோ அப்போ அந்த நூறு டென் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ப்ராஃபிட்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த நூற்றி பத்து தான் மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. அப்போ காஸ்ட் ப்ரைஸ் நூறு எவ்வளோன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இந்த சைஃபருக்கு இந்த சைஃபரை கேன்சல் பண்ணிடுங்க. பேலன்ஸ் எப்படி கேன்சல் பண்ணலான்னா ஒரு பதினொன்று பதினொன்று. ஸோ ஆக்சுவலி நூற்றி பத்து அப்படிங்கிறதா மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. ஸோ நூறு எவ்வளோன்னு சொல்லி கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இந்த சைஃபருக்கு இந்த சைஃபர் எடுத்திருக்கேன். ஒரு பதினொன்று பதினொன்று, மூணு பதினொன்று முப்பத்தி மூணுன்னு இருக்கும். பேலன்ஸ் அஞ்சு கேரி ஆகும். அப்படியே கேன்சல் பண்ணோம்னா அஞ்சு பதினொன்று ஐம்பத்தி அஞ்சுன்னு இருக்கும். இந்த சைஃபர் அப்படியே மேலே வந்துடும். அப்படியே கிராஸ் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறு. அப்போ காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுங்கிறது காஸ்ட் ப்ரைஸ். ஸோ அடுத்த கொஷின், ஒரு கடிகார கடைக்காரர் ஒரு ஒரு கடிகாரத்தை ஐநூற்றி நாற்பதுக்கு அஞ்சு சதவீத லாபத்தில் விற்றதாக கொள்வோம். இதன் அடக்க விலை எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அஞ்சு பர்சன்டேஜ் லாபம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நூற்றி அஞ்சுன்னு வரப்போகுது. ஸோ செல்லிங் ப்ரைஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா ஐநூற்றி நாற்பதுன்னு சொல்லியிருக்காங்க. அதோட அடக்க விலை அப்படின்னா காஸ்ட் ப்ரைஸ் தான் எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதை எப்படி அடிக்கலாம்னா ரெண்டு அஞ்சு பத்து, ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு நம்பராக சேர்த்து எடுக்கும்போது நல்லா ஜீரோ போடுறோம், எட்டு அஞ்சு நாற்பது. வேறு எதை கேன்சல் பண்ணலான்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று நூற்றி எட்டும் கேன்சல் ஆகுதான்னு சொல்லி பார்க்குறோம். எட்டு ரெண்டு ஓகே, எட்டாயிரம் பல்ல அடித்தா கேன்சல் ஆகும்ல. இருபத்தொன்று இன்ட்டு எட்டுனா ஒரு எட்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறுன்னு போய்டுதா. ஸோ இதில் வேறு எப்படி கேன்சல் பண்ணலான்னா மூணாயிரம் பல்ல கேன்சல் பண்ணோன்னா ஏழு மூணு இருபத்தி ஒன்றுன்னு வரும். அடுத்து இங்கே கேன்சல் பண்ணோன்னா மும்மூணு ஒம்போதுன்னு வரும். பேலன்ஸ் ஒன்று வந்தால் ஆறு மூணு பதினெட்டுன்னு வரப்போகுது. ஸோ இதுக்கப்புறம் இங்கே அடிக்க வேண்டியது பெருசாக எதுவும் கிடையாது. அப்படியே இதை என்ன பண்ணிக்கலாம்னா கிராஸ் மல்டிபிள் நம்ம பண்ணிக்கலாம். கிராஸ் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா செவன் எக்ஸ் ஈக்குவல் டு மூவாயிரத்தி அறநூறுன்னு வரப்போகுது. இதால் இதை அடித்தோம் அப்படின்னா ஒரு ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மூணு ஏழு இருபத்தொன்று, நாலு ஏழு இருபத்தெட்டு, ஐஏழு முப்பத்தி அஞ்சு. ஸோ பேலன்ஸ் ஒன்று இருக்கும். திரும்பியும் ஓர் ஏழு ஏழுன்னு வரப்போகுது. திரும்பி நமக்கு இந்த இடத்துல மூணு அப்படிங்கிறது கேரி ஆகும். அப்படின்னா ஒரு ஏழு ரெண்டு ஏழு பதினாலு, மூணு ஏழு இருபத்தொன்று, நாலு ஏழு இருபத்தி எட்டுன்னு வரப்போகுது. இந்த இடத்துல புள்ளி வச்சு பேலன்ஸ் ஒரு ரெண்டு இருக்கும். இங்கே ஒரு சைஃபர் போட்டோம் அப்படின்னா ஒரு ஏழு ஏழு ரெண்டு ஏழு பதினாலு. ஸோ அப்போ ஆன்சர் ஐநூற்றி பதினாலு புள்ளி ரெண்டுன்றது இந்த சம்மோட ஆன்சர். ஓகே, ஸோ அடுத்த கொஷின் போகலாம்.
ஒரு கடைக்காரர் நூறு பேனாவை ரூபாய் இரநூத்தி ஐம்பதுக்கு வாங்குகிறார். ஒரு பேனா ரூபாய் நாலுக்கு விற்கிறார் அப்படின்னா லாப சதவீதம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி ப்ராஃபிட் அண்ட் லாஸில் பல்க் ஆஃப் குவான்டிட்டிஸ் நமக்கு வரும்போது நம்ம என்ன எடுத்துக்கணும்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா number of items divided by amount அப்படிங்கிறது இதுக்கான formula. So first number of item, ஒரு கடைக்காரர் நூறு பேனாவை இரநூத்தம்பதுக்கு வாங்குறார், கரெக்டாக? ஸோ அப்போ நூறு பேனாங்கிறது நம்பர் ஆஃப் ஐட்டம், இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறாரு. ஸோ இது என்னன்னா காஸ்ட் ப்ரைஸு. ஸோ அப்போ இந்த காஸ்ட் ப்ரைஸ் கிட்ட கண்டிப்பாக இங்கே ஒரு மல்டிப்ளிகேஷன் போட்டு நீங்கள் ஹண்ட்ரட் போடணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், காஸ்ட் ப்ரைஸ்னாலே என்ன வரணும்னா ஹண்ட்ரட் அப்படிங்கிறது வரணும். ஸோ அடுத்து போட்டோம் அப்படின்னா ஈக்குவல் டு போடுறோம். அப்போ ஒரு பேனாவை எவ்வளோக்கு விற்கிறாருன்னா நாலு ரூபாய்க்கு. அப்போ ஒரு பேனாவை நாலு ரூபாய்க்கு விற்கிறாருன்னா அதோட செல்லிங் ப்ரைஸ் என்னன்னு சொல்லி தான் நம்மளை கேட்குறாங்க. இப்போ கேன்சல் பண்ணலாமா? சைஃபருக்கு சைஃபர், ரெண்டு அஞ்சு பத்து, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து. ஸோ அப்போ இது எப்படி இருக்கும்? நாற்பது ஈக்குவல் டு ஒன்று பை நாலு, இங்கே ஒரு பாக்ஸ். இப்படியே பண்ணால் கிராஸ் மல்டிப்ளிகேஷன். அப்போ நூற்றி அறுபது. அப்போ நூறுரூவா காஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னா இந்த பொருளை இப்போ நம்ம எவ்வளோக்கு விற்றுருக்கோம்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்றுருக்கோம். அப்போ ப்ராஃபிட் எவ்வளோ? Sixty percentage. So நல்லா லிசன் பண்ணுங்க. ஒரு பொருள் நூறுரூவாய்க்கு மேலே போயிட்டாலே அது நமக்கு ப்ராஃபிட்டு. நூறுரூவாய் கீழே வந்துருச்சுன்னா அது வந்து நமக்கு லாஸ். அப்போ நூறுரூவாயா இருந்தது நூற்றி அறுபது ரூபாயா மாறிடுச்சு. எவ்வளோ மாறிடுச்சுன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ். அப்போ ப்ராஃபிட்டோட அமௌண்ட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி. அடுத்த கொஸ்டின், நூறு ஆரஞ்சு பழங்கள் ரூபாய் முந்நூற்றி ஐம்பதுக்கு வாங்கப்பட்டு டஜன் நாற்பத்தி எட்டுக்கு விற்கப்படுகிறது எனில் லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி கூட பார்க்கலாம். So number of items divided by amount. So number of items எவ்வளோ இருக்குன்னா நூறு ஆரஞ்சு இருக்குது. ஸோ எவ்வளோக்கு வாங்குறோன்னா முந்நூற்றி ஐம்பதுக்கு வாங்குகிறோம். காஸ்ட் ப்ரைஸ்னால் இங்கே ஒரு ஹண்ட்ரட் போட்டுக்க போகிறோம். ஸோ அதை டஜன்னா எவ்வளோனா பன்னெண்டு. பன்னெண்டு எவ்வளோக்கு விற்கிறோம்? நாற்பத்தி எட்டு ரூபா அப்படின்னா இதோட செல்லிங் ப்ரைஸ். ஸோ இதை நீங்கள் அடித்து போட்டு இதுக்கான ஆன்சரை கொண்டு வாங்க. ஓகேவா? ஸோ கொண்டு வந்தீங்கன்னா இதோட ஆன்சர் ப்ராஃபிட்டாக லாஸான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின், ஸோ ஒரு வியாபாரி ஒரு ரூபாய்க்கு ஆறு சாக்லேட் வாங்குகிறார். அதே ரூபாய்க்கு எத்தனை விற்றால் இருபது சதவீதம் லாபம் அடையலாம்? ஸோ சேம் அதே தான், number of items divided by amount. So இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்பர் ஆஃப் ஐட்டம்னா ஒரு ரூபாய்க்கு ஆறு சாக்லேட்டு, அப்போ ஆறு டிவைடட் பை ஒன்று. ஸோ இங்கே நமக்கு ஹண்ட்ரட்னு இருக்க போது அடுத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதை ரூபாய்க்கு எத்தனை விற்றால் அப்படின்னா ரூபாய்க்கு எத்தனை விற்றால் நமக்கு ப்ராஃபிட் எவ்வளோ கிடைக்குதா? டுவெண்ட்டி பர்சன்டேஜ். அப்போ நூற்றி இருபதுன்றது அர்த்தம்.
ஸோ இவ்வளோ நேரம் வரைக்கும் நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த பாக்ஸ் தான் கண்டுபிடிச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது அந்த பாக்ஸ் கொடுத்துட்டு ஒரு ரூபாய்க்கு எத்தனை சாக்லேட் விற்றா எனக்கு ப்ராஃபிட் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இதை நார்மலாகவே நீங்கள் என்ன பண்ணலாம்னா அடிச்சு போடலாம். சைஃபருக்கு சைஃபரு இங்கே கேன்சல் பண்ணிங்கன்னா ஐ ரெண்டு பத்து, இங்கே கேன்சல் பண்ணிங்கன்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஆறுக்கு ஆறு. ஸோ அப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸோட வேல்யூ அஞ்சு. அப்போ ஒரு ரூபாய்க்கு எத்தனை சாக்லேட் விற்கலாம்னா அஞ்சு சாக்லேட் அப்படிங்கிறத நம்மளால் விற்றோம் அப்படின்னா எவ்வளோ கிடைக்குன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அடுத்த கொஸ்டின், கிலோ ரூபாய் நூறுக்கு எண்பது உள்ள இரண்டு வகையான எண்ணெயை ஒரு விற்பனையாளர் மூணு இஸ்டு ரெண்டு என்ற விகிதத்தில் கலந்து அந்த கலவையை கிலோ ரூபாய் நூற்றி ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோக்கு விற்பனை செய்கிறார். அவருடைய லாபம் அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஒரு கிலோ நூறுரூவான்னு வாங்கியிருக்காரு, அதுக்கப்புறம் எண்பது ரூபான்னு வாங்கியிருக்காரு. ஸோ கிலோ நூறுரூவான்னு வாங்கினது ரேஷியோ மூணு கொடுத்துருக்காங்க, கிலோ எண்பது ரூபான்னு வாங்கினது ரேஷியோ ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை அப்படியே மல்டிப்ளிகேஷன் பண்ணோம் அப்படின்னா முந்நூறுரூவா, இதை அப்படியே மல்டிப்ளிகேஷன் பண்ணோம் அப்படின்னா நூற்றி அறுபது ரூபா. ஸோ அப்போ டோட்டலாக எவ்வளோக்கு வாங்கியிருக்காருன்னா நானூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அவரோட ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சுன்னு சொல்லி இருக்க போகுது, கரெக்டாக? ஸோ அதே மாதிரி அந்த கலவையை கிலோ எத்தனைக்கு விற்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. இது எப்படி போடணும்னா அஞ்சு ரேஷியோவா? ஸோ கிலோ நூற்றி எண்பது இரண்டு வகையான எண்ணெயை வந்து ஒரு விற்பனையாளர் மூணு ரெண்டு விகிதத்தில் கலந்து அந்த கலவையை கிலோ நூற்றி ஒன்று புள்ளி ரெண்டுக்கு விற்பனை செய்கிறார். அவருடைய லாபம் அல்லது நஷ்ட சதவீதம். ஸோ அஞ்சு இங்கே வந்துடணும், நானூற்றி அறுபது இன்ட்டு காஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னா ஹண்ட்ரட் ஈக்குவல் டு அந்த பக்கம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கலவையே கிலோ. ஸோ ஒரு கிலோவுக்கு நம்ம வந்து எவ்வளோக்கு விற்கிறோன்னா நூற்றி ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோ அப்படின்னா அவரோட ப்ராஃபிட்டாக லாஸான்னு சொல்லி இந்த பாக்ஸாக நம்மளை கேட்குறாங்க. இப்போது இந்த வேல்யூக்கு எப்பவுமே நமக்கு வேல்யூ கிடையாது, அதனால் அதை எடுத்துடுறோம். இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது, அதனால் இங்கே நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா ஒரு ஜீரோவை போட்டுக்கிறோம். அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி நமக்கு மாறும்னா நூற்றி ஆயிரத்தி பன்னெண்டுன்னு சொல்லி நமக்கு மாறிடும். ஓகேவா? ஸோ இதை கேன்சல் பண்ணால் நமக்கான ஆன்சர் வந்துடும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், டிவைடு கீழே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருந்தால் டிவைடுக்கு மேலே நம்ம ஒரு சைஃபர் போட்டோம் அப்படின்னா அந்த புள்ளி என்ன ஆகிடும்னா கேன்சல் ஆகிடும். ஸோ இது என்னன்னு புரியுதா? ரேஷியோ கொடுத்துருக்காங்க, மல்டிப்ளிகேஷன் பண்ணால் இங்கே முந்நூறு, இங்கே நூற்றி அறுபது, ரெண்டையும் ஆட் பண்ணால் நானூற்றி அறுபது. ஸோ அஞ்சு கிலோ அப்படின்றது நானூற்றி அறுபது ரூபா வாங்கியிருக்காங்க. இது காஸ்ட் ப்ரைஸு. நெக்ஸ்ட்டு இப்போ கிலோவுக்கு எவ்வளோ நம்ம விற்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படி விற்றா எவ்வளோ ப்ராஃபிட் வரும்னு சொல்லி கொஷனில் கேட்டிருக்காங்க. ஸோ அடிச்சு போட்டிங்க அப்படின்னா இந்த ப்ராஃபிட் உங்களுக்கு வந்துடும். ஸோ போடுங்க. இதே வீடியோ கீழே கமெண்ட்டில் நான் எந்த கொஷின் ஒர்க் அவுட் பண்ணலையோ அதுக்கான ஆன்சர் கீழே உங்களுக்கு போடுவேன், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த கொஷின், ஒரு கடைக்காரர் பத்து வாழைப்பழங்களை ரூபாய் நூறுக்கு வாங்குகிறார். ரெண்டு வாழைப்பழங்கள் அழுகிவிட்டன. மீதம் உள்ள பழங்களை ஒன்று ரூபாய் பதினொன்று என்ற விலைக்கு விற்கிறார். அவருக்கு கிடைத்த லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஒரு கடைக்காரர் எத்தனை வாழைப்பழங்களை வாங்குறாரு பார்த்தீங்கன்னா பத்து வாழைப்பழங்களை வாங்குறாரு. ஸோ ரூபாய் நூறுக்கு என்ன பண்ணுறாருன்னா அதை வாங்குறாரு. ஸோ அப்போது ரூபாய் நூறுக்கு வாங்குறாரு அப்படின்னா அதுவே அவருக்கு ஆயிரம் ரூபாய் வருது. நெக்ஸ்ட்டு ரெண்டு வாழைப்பழங்கள் அதில் என்ன ஆயிடுச்சுன்னா அழுகிருச்சு. ஓகேவா? அப்போ எத்தனை இருக்கும்னா எட்டு வாழைப்பழங்கள் இருக்கும். ஸோ அந்த எட்டு வாழைப்பழங்களை ஒன்று எவ்வளோன்னு சொல்லி விற்கிறாருன்னா பதினோரு ரூபான்னு சொல்லி விற்கிறாரு. அப்போ எவ்வளோ வரும்னா எண்பத்தி எட்டு ரூபான்னு சொல்லி வரும். கரெக்டாக? ஸோ அப்போ அவருக்கு கண்டிப்பாக என்ன தான் கிடைக்குதுன்னு பாருங்களேன், லாஸ் தான் நமக்கு வந்து கிடைக்குது. ஏன் லாஸ் கிடைக்குது? ஸோ பதினோரு பதினொன்று ரூபான்னு சொல்லி விற்கிறாரு, அவருக்கு கிடைத்த லாபம் அல்லது நஷ்ட சதவீதம். ஸோ பத்து வாங்குறாரு, நூறுரூவான்னு சொல்லி ஆயிரம் ரூபா அவருக்கு வந்து ஆகுது. நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா எட்டு அதில் ரெண்டு வாழைப்பழங்கள் அழுகிவிட்டன. மீதமுள்ள பழங்களை ஒன்று அவர் எவ்வளோன்னு சொல்லி விற்கிறாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பதினோரு ரூபான்னு சொல்லி விற்கிறார். கரெக்டா? ஸோ இதில் பத்து வாழைப்பழங்கள் நூறுக்கு வாங்குகிறார். ஸோ பத்து வாழைப்பழங்களை நூறுக்கு வாங்குறாருன்னா அப்போ அது பத்து ரூபாயா இருக்கும். பைத் பைத் நூறு. கரெக்டா? ஸோ இதுக்கு இதுக்குமான டிஃப்ரென்ஸ் நமக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா வருது. ஸோ கீழே எப்பவுமே என்ன போடணும், காஸ்ட் ப்ரைஸ் தான் போகணுன்னு இருக்கேன். இன்டூ ஹண்ட்ரடு. ஸோ ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கேன்சல் ஆகிடுச்சு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா twelve percentage loss. Okay, so அப்போது பத்து வாழைப்பழங்களை பத்து ரூபாய்க்கு வாங்கினா நூறுரூவான்னு வந்துருச்சு. ரெண்டு பழம் அதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அழுகிருச்சு. பேலன்ஸ் இருக்க எட்டு வாழைப்பழத்தை ஒரு வாழைப்பழம் பதினோரு ரூபான்னு சொல்லி விற்கிறாரு. அப்போ எண்பத்தெட்டு ரூபா. இதுக்கு இதுக்குரிய டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா. ஸோ கீழே எப்போவுமே காஸ்ட் ப்ரைஸாக வரணும். ஸோ காஸ்ட் ப்ரைஸ் கீழே போட்டாச்சு, பர்சன்டேஜ்னால இன்டூ ஹண்ட்ரட் போட்டாச்சு. அப்போ ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கேன்சல் ஆயிடுச்சுன்னா லாஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ். ஸோ அடுத்த கொஷின். ஸோ ஒருவர் இரு கை கடிகாரத்தை ஒவ்வொன்றையும் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலுக்கு விற்கிறார். இவ்வாறு விற்றதில் ஒன்றில் பத்து சதவீதம் லாபமும் மற்றதில் பத்து சதவீதம் நஷ்டமும் அவருக்கு ஏற்பட்டதெனில் மொத்தத்தில் அவருக்கு ஏற்பட்ட லாபம் அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பொருள் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா விற்கிறோம். ஸோ விற்கும் போது ஒரு தடவை நமக்கு ப்ராஃபிட்டும் இன்னொரு நமக்கு லாஸும் கிடைக்கிது அப்படின்னா எந்த மாதிரி நம்ம இந்த சம்ம சால்வ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ ஒரே பொருள் தான் டூ டைம்ஸ் விற்கிறோம். ஒரு ஒரு தடவை விற்கும் போது ப்ராஃபிட் கிடைக்குது, இன்னொரு வாட்டி விற்கும் போது லாஸ் கிடைக்குது. இந்த மாதிரி இருந்தால் formula x square divided by hundred. Okay, so இந்த எக்ஸ் அப்படிங்கிறது இந்த பர்சன்டேஜ் மட்டும்தான். அப்போ எக்ஸ் அப்படின்னா பத்து பத்து நூறுன்னு போட்டுக்க போகிறோம், கீழே ஒரு ஹண்ட்ரட். ஸோ கேன்சல் பண்ண ஆன்சர் வந்து ஒன் பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வரப்போகுது. ஓகேவா? இப்போ இது லாஸாக ப்ராஃபிட்டாங்கிறது நமக்கு முக்கியம். ஒரே பொருளை ரெண்டு தடவை விற்கும் போது ஒரு தடவை ப்ராஃபிட்டு ஒரு தடவை லாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்மோட ஃபைனல் ஆன்சரும் லாஸ் தான். இது அஷ்யூமாவே டிஃபால்ட்டாகவே இந்த ஆன்சர் உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? So loss one percentage. அடுத்த கொஷின்.
ஒரு மனிதன் இரண்டு குதிரைகளை தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு ஒவ்வொன்றும் விற்கிறான். இதே நீங்கள் என்ன பண்ணலாம்னா ப்ராக்டிஸ் நம்ம எடுத்து போட்டு பார்க்கலாம். ஏன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு விற்கிறான், ஒரு தடவை பத்து சதவீதம் லாபமும் ஒரு குதிரையை வந்து விற்கும் பொழுது நாற்பது சதவீதம் நஷ்டமும் ஏற்படுகிறது. நஷ்டத்தொகை அப்படிங்கிறது கேட்குறாங்க. ஸோ இங்கேயும் உங்களுக்கு என்னதான் வரும்னா டென் தான் உங்களுக்கு வந்து வரும். ஸோ இதோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா X square divide by hundred தான். ஸோ அப்போ ஹண்ட்ரட் டிவைடட் பை ஹண்ட்ரட் அடிச்சு போட்டிங்க அப்படின்னா ஒன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எதில் வரும்னா லாஸில் உங்களுக்கு வரும். ஸோ அடுத்தது ஒரு மிதிவண்டியோட விலை ஆயிரத்தி ஐநூறுக்கு குறிக்கப்பட்டுள்ளது. இதனை ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்றால் தள்ளுபடி எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த குறித்த விலை அப்படிங்கிறதுக்கு என்ன பேருனா மார்க்கெட் ப்ரைஸ்ன்னு அர்த்தம். ஸோ நல்லா லிசன் பண்ணுங்க. காஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னா நமக்கு என்ன வரணும்? ஒன்று ப்ராஃபிட் வரணும், இல்லை லாஸ் வரணும். மார்க்கெட் ப்ரைஸ்னால் என்ன வரணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் தான் வரணும். ஏன் மேம் டிஸ்கவுண்ட் வரணும் அப்படின்னா நம்ம இப்போ ஒரு கடையில் துணி எடுக்க போகிறோம் அப்படின்னா என்ன கொடுப்பாங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட், ஒரு தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சொல்லி டிஸ்கவுண்ட் தான் கொடுப்பாங்க. ஆனால் ஆல்ரெடியே அந்த ட்ரெஸ்ஸில் என்ன இருக்குன்னா லேபிள் வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். ஒரு தொள்ளாயிரரூபா ட்ரெஸ்ஸு அப்படின்னா அதில் பத்து பர்சன்டேஜ் வந்து கம்மி பண்ணி நமக்கு தருவாங்க, கரெக்டாக எண்ணூற்றி பத்து ரூபான்னு சொல்லி. அப்போது மார்க்கெட் ப்ரைஸில் கண்டிப்பாக நமக்கு என்ன தான் வரணும்? டிஸ்கவுண்ட் தான் நமக்கு வரணும். அதை மட்டும் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. அந்த பொருள் டிஸ்கவுண்ட் பண்ணி எனக்கு எவ்வளோ தராங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்குன்னு சொல்லி தராங்க, கரெக்டாக. அப்போ நீங்கள் டிஸ்கவுண்ட் மட்டுமே எவ்வளோ தராங்க? நூற்றி ஐம்பது ரூபா. எப்போவுமே ப்ராஃபிட் அண்ட் லாஸில் கீழே என்ன வரணும்னா காஸ்ட் ப்ரைஸ் வரணும். டிஸ்கவுண்ட்டில் எப்போவுமே கீழே என்ன வரணும்னா மார்க்கெட் ப்ரைஸ் தான் வரணும். இப்போ மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி ஐநூறு இன்டூ ஹண்ட்ரட். இந்த நூற்றம்பது எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பதை கழிச்சிட்டோம் அப்படின்னா சைஃபருக்கு சைஃபரு ஒரு பதினஞ்சு பதினஞ்சு இங் இங்கே இருக்க சைஃபர் கீழே வந்துருச்சு, இந்த சைஃபருக்கு இந்த சைஃபர் போயிடுச்சு அப்படின்னா டிஸ்கவுண்ட் எனக்கு பத்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். கிளியர்? ஸோ அடுத்த கொஸ்டின், ஒரு உடைப்பட்டியலின் விலை இரநூத்தி இருபது, அதன் விற்பனை விலையில் இருபது சதவீதம் தள்ளுபடி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் விற்பனை விலை என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஒரு உடை பட்டியலோட விலை எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மார்க்கெட் ப்ரைஸ் இரநூத்தி இருபது ரூபா. அதன் விற்பனை விலையில இருபது சதவீதம் தள்ளுபடின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இருபது சதவீதம் தள்ளுபடி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ டுவெண்ட்டி பை ஹண்ட்ரட், சைஃபருக்கு சைஃபர் சைஃபருக்கு சைஃபர், இருபத்தி ரெண்டு சீக்குவல் டு நாற்பத்தி நாலு. நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னா டிஸ்கவுண்ட் மட்டுமே நாற்பத்தி நாலு ரூபா கிடச்சிருக்கு. ஆல்ரெடி இரநூத்தி இருபது ரூபாய்க்கு இருந்த பொருளை இப்போ நாற்பத்தி நாலு ரூபா கம்மியாக விற்றோம் அப்படின்னா ஒன்று ஆறு, ஸோ இங்கே ஒரு ஒன்று இருக்கும், ஏழா, ஸோ நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா அப்படிங்கிறது நமக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா செல்லிங் ப்ரைஸாக கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ அடுத்த கொஷின், ஒரு கடைக்காரர் தன் வாடிக்கையாளர்களுக்கு பத்து சதவீத தள்ளுபடி தந்தும் இருபது சதவீதம் லாபம் அடைகிறார் எனில் ஒரு பொருளோட உண்மை விலை நானூற்றி ஐம்பது ரூபாய் எனில் அப்பொருளோட குறித்த விலை என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டா? ஸோ குறித்த விலைனா ஒன்றும் இல்லை, மார்க்கெட் ப்ரைஸு அதான் கேட்குறாங்க. ஸோ அதில் தள்ளுபடி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா பத்து பர்சன்டேஜ். அப்போது நூற்றில் பத்து போயிடுச்சுன்னா தொண்ணூறு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதோட உண்மை விலை அப்படின்னா காஸ்ட் ப்ரைஸு. காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னா நானூற்றி ஐம்பது ரூபா இருக்குது. ஸோ ப்ராஃபிட் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ். அப்போ நூற்றி இருபது பை ஹண்ட்ரட். ஸோ இது எப்படி இருக்கும் நல்லா பாருங்கள். Market price into discount equal to cost price into profit. இந்த மெத்தடில் தான் இது இருக்குது. ஓகே, கேன்சல் பண்ணலாமா? ஸோ இதெல்லாம் கேன்சல் பண்ணலாம். ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடு கேன்சல் பண்ணிடலாம். இந்த சைஃபருக்கு இந்த சைஃபரு ஒரு ஒம்பது ஒம்பது அஞ்சு ஒம்பது நாற்பத்தி அஞ்சுன்னு வரப்போகுது. அப்போ நூற்றி இருபது இன்ட்டு ஒரு அஞ்சுன்னு போட்டோம் அப்படின்னா சைஃபர் ஐ ரெண்டு பத்து ஒரு அஞ்சு அஞ்சு ஒன்று அறநூறு. அப்போ மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் ப்ரைஸ் ஈக்குவல் டு அறநூறுவா. கிளியர்? அடுத்த கொஸ்டின் போகலாம். தொடர் தள்ளுபடி முறையே பத்து சதவீதம் இருபது சதவீதம் என்றவாறு ஒரு தொலைக்காட்சி பெட்டி பதினாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்கப்பட்டது எனில் அதன் குறித்த விலை அவ்வளோதான் கேட்குறாங்க. ஸோ மார்க்கெட் ப்ரைஸ் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ பத்து பர்சன்டேஜ் அப்படின்னா தொண்ணூறு பை நூறு. நெக்ஸ்ட்டு திரும்பி இருபது பர்சன்டேஜ் அப்படின்னா தள்ளுபடி, அப்போ எண்பது பை நூறு. அதோட விற்பனை விலை பதினாலாயிரத்தி நானூறுரூவா. ஸோ இதை அடிச்சு போட்டிங்க அப்படின்னா மார்க்கெட் ப்ரைஸ் உங்களுக்கு வந்துடும். அடுத்த கொஸ்டின், ஒரு வியாபாரி ஒரு பொருளை வாங்கி அதன் விலையில் நாற்பது சதவீதம் உயர்த்தி கூறுகிறார். அதே அஞ்சு சதவீதம் தள்ளுபடி செய்து விற்றார் எனில் அவருக்கு கிடைத்த லாபம் அல்லது நஷ்டம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏதோ ஒரு வியாபாரி ஒரு பொருளை வாங்குறாரு, அந்த பொருள் என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால நம்ம அதை என்னவா பண்றோம்னா அசியமா நூறுரூவான்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஸோ அதில் நாற்பது சதவீதம் உயர்த்தி கொடுக்குறாரு அப்படின்னா நூற்றி நாற்பது பை ஹண்ட்ரட். நெக்ஸ்ட் அதில் அஞ்சு சதவீதம் தள்ளுபடி கொடுக்குறாரு அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு பை ஹண்ட்ரட். ஓகேவா? ஸோ ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கேன்சல் ஆகிடுது. திரும்பியும் இந்த சைஃபர் வச்சு கேன்சல் பண்ணுறோம். ஓரஞ்சு அஞ்சு ஒம்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு அஞ்சு பத்து. இந்த சைஃபருக்கு இந்த சைஃபர் கேன்சல் ஆகிடுது. ஓ ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டு பதினாலு. ஸோ அப்போ பத்தொம்போது இன்ட்டு ஒரு ஏழு தான் இருக்குது. ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு, பேலன்ஸ் ஒரு ஆறு, ஓர் ஏழு ஏழு, நூற்றி முப்பத்தி மூணு. ஓகேவா? அப்போ லாபம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவாயாக இருந்தது, இப்போ நூற்றி முப்பத்தி மூணாக மாறிடுச்சு. அப்போ profit percentage thirty three percentage. So அடுத்த கொஷின், ஸோ ஒரு பொருளை ரூபாய் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு விற்பதால் கிடைக்கும் லாபம் அதே பொருளை ரூபாய் நானூற்றி நாற்பத்தி எட்டுக்கு விற்பதால் உண்டாகும் இழப்பிற்கு சமம் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லாபத்தை பெற எவ்வளோ விற்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்மளை வந்து கொஸ்டினாக கேட்குறாங்க. இப்போ நமக்கு ரெண்டு அமௌண்ட் இருக்கு இல்லையா? ஸோ இது ரெண்டு என்ன பண்ண போகிறோம்னா கூட்ட போகிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் நானூற்றி நாற்பத்தெட்டு பை ரெண்டால் அடிக்க போகிறோம். ஸோ அப்போ எட்நூற்றி முப்பத்தி ரெண்டையும் நானூற்றி நாற்பத்தெட்டையும் போட்டோம் அப்படின்னா சைஃபரு எட்டு ஸோ இரண்டு பத்து நாலு ஆயிரத்தி இரநூத்தி எண்பது. இதை ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா அறநூற்றி நாற்பதுன்னு வரப்போகுது. ஓகேவா? ஸோ அறநூற்றி நாற்பது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த பொருளை நம்ம என்ன பண்ணுறோம், விற்பதால் ஒரு பொருளை எட்நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு விற்பதால் கிடைக்கும் லாபம் அதே பொருளை நானூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு விற்பதால் உண்டாகும் இழப்பிற்கு சமம்னா ஐம்பது சதவீதம் லாபத்தை பெற விற்பனை விலை எவ்வளோன்னு சொல்லி நம்மள கொஸ்டின் கேட்குறாங்க. கரெக்டாக? இப்போ நமக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா அறுநூத்தி நாற்பது. ஸோ இந்த அறுநூத்தி நாற்பதுனா ஐம்பது பர்சன்டேஜ் ப்ராஃபிட் சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ நூற்றி ஐம்பது இன்ட்டு ஒரு ஹண்ட்ரட். ஓகே, ஸோ இதை வச்சு போட்டோம் அப்படின்னா சமுக்கான ஆன்சர் உங்களுக்கு வந்துடும். ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அடுத்த கொஸ்டின், விற்பனை வரியுடன் ஒரு குளிர்சாதன கருவியோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. குளிர்சாதன கருவியோட விலை பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணாயிரத்தி ஐம்பது எனில் விற்பனை வரி மட்டும் எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ கொஸ்டினில் என்ன இருக்குன்னா டேக்ஸ் வந்துருக்கு, டேக்ஸ். அப்போ ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லையா? ஸோ ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்க அப்படின்னா அதோட மொத்த காஸ்ட்டு டேக்ஸு ப்ளஸ் ஃப்ரிட்ஜு எவ்வளோன்னு பார்த்தோன்னா பதினாலு முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. வெறும் ஃப்ரிட்ஜு மட்டும் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ அஞ்சு. கரெக்டா? ஸோ அப்போ இதுலேருந்து இது போயிடுச்சு அப்படின்னா எவ்வளோ வரும்? ஜீரோ அஞ்சு ஜீரோ. ஸோ அஞ்சு ஜீரோ மூணு ஒன்று. ஸோ அப்போ டேக்ஸ் மட்டும் எவ்வளோ வருதுன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு. கரெக்ட்? அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு கீழே எப்பவுமே ஒரிஜினல் ப்ரைஸ் தான் வரணும். ஒரிஜினல் ப்ரைஸ் எவ்வளோனா ஆயிரத்தி பதிமூணாயிரத்தி ஐம்பது பர்சன்டேஜ்ங்கிறனால இன்டூ ஹண்ட்ரட். ஸோ ஒன்று ஒன்று அடிக்கிறோம், இங்கே ஒரு ஜீரோ அப்படியே இருக்குது. இந்த சைஃபருக்கு இந்த சைஃபர் அடித்தோம் அப்படின்னா பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா டேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் இந்த சம்மோட ஆன்சர். அடுத்த சம் போகலாம். ஸோ பிரியா ரூபாய் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பதுக்கு ஒரு சூட் கேஸை வாங்கிறார். இதன் மீது மதிப்பு கூட்டு வரி அஞ்சு சதவீதம் ஆகுமெனில் மதிப்பு கூட்டு வரி மட்டும் எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பதுக்கு ஒரு சூட்கேஸ் வாங்குகிறோம். அதோட டேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் பர்சன்டேஜ். கொஷின்லையும் டேக்ஸ் மட்டும் தான் கேட்குறாங்க. சைஃபருக்கு சைஃபரு, ஓரஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து. ஸோ அப்போ இரநூத்தி எழுபத்தி மூணு பை ரெண்டுன்னு இருக்குது. ஓ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு ஆறு ரெண்டு பன்னெண்டு, புள்ளி வச்சா ஒன்று ஜீரோ இருக்கும் அஞ்சு. ஸோ டேக்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ். கூட்டு வரியாக தான் கேட்குறாங்க. கரெக்டாக? ஸோ அப்போ டேரெக்டாகவே எவ்வளோ போட்டுடலாம் அப்படின்னா முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு ரூபான்னு சொல்லி வரி சொல்லி நம்ம போட்டுடலாம். ஓகே, அடுத்தது ஒரு நேர்மையில்லாத வியாபாரி வாங்கிய விலைக்கே விற்கிறேன் என்று விளம்பரம் செய்கிறார். ஆனால் ஒரு கிலோகிராம் உங்களுக்கு எடை கற்களுக்கு பதிலாக தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராமை பயன்படுத்துகிறார் எனில் அவருக்கு ஏற்படக்கூடிய லாப சதவீதம். ஸோ இந்த மாதிரி டிஸ்ஹானஸ்ட் வியாபாரி நமக்கு வந்துச்சு அப்படின்னாலே ஒரு கிலோ அப்படின்னா ஒரு கிலோகிராம் அப்படின்னா ஆயிரம் கிராம்னு அர்த்தம். ஆனால் அவர் எவ்வளோ தான் விற்கிறாருன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் தான் விற்கிறார், கரெக்டா? ஸோ இதோட formula E V divided by total E V into ஹண்ட்ரட்னு வரப்போகுது. ஸோ அப்போ ஈவிங்கிறது ஆயிரமாக விற்க வேண்டியதை தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் விற்கிறாரு. ஸோ அந்த ஐம்பது டோட்டல்லேருந்து ஈவி கழிச்சிட்டா இங்கே என்ன வேணால் தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு வரப்போகுது இன்டூ ஹண்ட்ரடு. ஸோ சைஃபருக்கு சைஃபரு, ஓரஞ்சு அஞ்சு ஓரஞ்சு அஞ்சு ஒம்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. இப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னா நூறு பை பத்தொம்போதுன்னு வரப்போகுது. ஸோ நூறு பை பத்தொம்போதை கேன்சல் பண்ணிங்க அப்படின்னா ப்ராஃபிட் பர்சன்டேஜ் என்ன அப்படின்றது உங்களுக்கு கிடச்சிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இதோட உங்களுக்கு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து பேசிக்லேருந்து மாடரேட் வரைக்கும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இல்லை தான் நான் மிஸ்டேக்காக சொல்லியிருந்தேன் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நீங்களும் நான் கொடுத்த இந்த ப்ராக்டிஸ் சம்ம ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நான் எந்தெந்த சம்ஸ்க்குலாம் ஆன்சர் போடாமல் விட்டனோ அது எல்லாமே நீங்கள் ஆன்சர் போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ்லேயும் வரும். Okay, thank you.